அரசியலுக்கு வராதது ஏன் என நடிகர் rajinikanth முதல் முறையாக மனம் திறந்து பேசியது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டுள்ளது. ஜானகி எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழாவிற்கு வாழ்த்து தெரிவித்து வெளியிட்டுள்ள வீடியோவில் அரசியலுக்கு வர நினைத்த பொழுது பலர் தனக்கு ஆலோசனைகள் கூறினார்கள். அதை கேட்டால் பணம் நிம்மதியை இழந்துவிட வேண்டியதுதான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னது போல் நாம் எடுக்கும் முடிவு பலருக்கு பலன் இல்லையெனில் விலகிவிட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே அரசியலுக்கு நான் வருவேன் என்று தெரிவித்த ரஜினி திடீரென எந்த ஒரு பேச்சும் இல்லாது விலகியது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இவர் கூறியிருப்பது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக பலரும் தற்பொழுது கட்சி தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று பலரும் கூறி வரும் இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு புதிய கட்சியும் தொடங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தற்பொழுது அரசியல் கட்டத்தின் அடுத்த நகர்வில் உள்ளார் என்றே கூறலாம். சமீபத்தில் விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய அரசியல் மாநாட்டை இவர் நடத்தி முடித்தது. அது மட்டுமல்லாது பனையூரில் மிகப்பெரிய கட்சியில் என்ன நடக்க வேண்டும் என்று ஆலோசித்தது. அதன் பிறகு இடம் கொடுத்த விவசாயிகளுக்கு விருந்து என அடுத்தடுத்த கட்டங்களை அவர் சந்தித்து வருகிறார்.